அனைவருக்கும் வணக்கம். வாரத்தின் முதல் நாளான ஞாயிறு பற்றிய சில தகவல்கள். உலகிற்கு ஒளி வீசும் கதிரவனின் நாளான ஞாயிறு ஏன் வாரத்தின் முதல் நாளாக உள்ளது தெரியுமா? உலகத்தின் இயக்கமே சூரியனின் இயக்கத்தை கொண்டுதான் நடக்கிறது. சூரியோதயத்திற்கு முன் காலையில் விழித்து அன்றாட கடமைகளை செய்ய வேண்டும். மனிதர்கள் மட்டுமில்லாமல் எல்லா உயிர்களும் சூரியோதயத்தின் போது கண் விழிக்கின்றன. ஓரறிவு முதல் ஆறறிவு வரை எல்லா உயிர்களுக்கும் ஜீவாதாரமாக சூரியன் திகழ்கிறது. அதனால் வாரத்தின் முதல் நாளை சூரியனுக்குரிய நாளாக ஏற்படுத்தினர். தமிழின் ஐம்பெருங்காப்பியங்களில் முதல் நூலான சிலப்பதிகாரத்தில் கடவுள் வாழ்த்தின் தொடக்கமே ஞாயிறு போற்றுதும் என்றே தொடங்குகிறது. மற்ற இயற்கை வழிபாடுகளான நிலா, மழை போன்ற தெய்வங்கள் சூரியனுக்கு பின்னரே குறிப்பிடப்படுகின்றன. சூரிய வழிபாடு ஆதிநாள் முதலே அகிலம் முழுவதும் சூரிய வழிபாடு நடந்து கொண்டுதான் இருக்கிறது. சூரியனே உலகின் முதல்வன் என்கின்றன வேதங்கள். கண்களால் காண முடியும் தெய்வம் சூரியனே என்று அவனையே முன்னிலைப்படுத்தி மந்திரங்கள் பலவும் ரிக்வேதத்தில் சொல்லப்பட்டுள்ளன. உலகின் இருளை போக்குவதற்கான ஜோதியினை உருவாக்குபவன் சூரியனே என்கிறது யஜுர்வேதம். உலகம் கதிரவனை நம்பியே இருப்பதாலும் அதையே சுற்றி வருவதாலும் கால மாற்றங்கள் சூரியனை வைத்தே நடக்கிறது என்பதாலும் இந்திய விண்வெளி கணக்கீடுகள் ஞாயிறை வைத்து ஆரம்பிக்கிறது. அதனால் சூரியனுக்கு உரிய நாளாக ஞாயிறை ஏற்படுத்தினர். இதன் காரணமாக ஞாயிற்றுக்கிழமையை வாரத்தின் முதல் நாளாக வைத்துள்ளனர். நன்றி. இரா கலையரசி, பாப்பிரெட்டிப்பட்டி, தருமபுரி மாவட்டம்.